வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால நாங்கள் அமெரிக்கா பற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்காவினுடைய தகவல்கள் சில பேருக்கு வந்து வடிவா சென்றடையல. அமெரிக்காவினுடைய பல மாநிலங்களில் போராட்டம் வெடித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய பல மாநிலங்களினுடைய தலைநகரங்களில் வந்து மக்கள், போராட்டக்காரர்கள், கலகக்காரர்கள் ஒன்று கூடி மிக பெரும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இராணுவம் குமிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் வரலாற்றிலே போலீசார்களை கொண்டு வந்து கலகங்களை அடக்குவது வழக்கம். இன்று வெவ்வேறு நாடுகளுக்கு உதாரணமாக இருக்கின்ற அமெரிக்காவிலே ட்ரம்ப் அவர்களுடைய உத்தரவின் பேரிலே இராணுவம் கலகக்காரர்களையும் போராட்டக்காரர்களையும் அடக்குவதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது என்பதை பார்ப்போம் பதிவுக்குள்ளால. ஆம் உறவுகளே, ஐஸ் போலீசாரின் மூலம், ஐஸ் போலீசார் என்று சொல்வது அங்க வந்து இமிகிரண்டை கட்டுப்படுத்துகின்ற, டிபோர்ட் பண்ணுகின்ற ஒரு போலீசார் துறை. அவர்களின் மூலம் சட்ட விரோதமாக குடியேறியவர்களை வந்து மெக்சிகோ, கொலம்பியா, வெவ்வேறு நாடுகள், இந்தியா, வெவ்வேறு நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக விசா முடிஞ்சிருந்தார்கள், எந்த பதிவும் இல்லாமல் இருந்தார்கள், எல்லாரையுமே பிடிச்சு நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு டிபோர்ட் பண்ண சம்பவங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்தியர்களை அனுப்பியிருந்தார்கள், கொலம்பியா, மெக்சிகன்ஸை அனுப்பியிருந்தார்கள். அதன் பின்னணியில் இன்னும் தேடுதல் வேட்டைகள், பண்ணைகளில் வேலை செய்கிறார்கள், ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்கிறார்கள், எல்லாம் தேடி துருவி தேடி திரிஞ்சு நாய்களை வேட்டையாடுவது போல வேட்டையாடி அனுப்பியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது போராட்டம் வலுத்து விட்டது. குடியேற்றவாசிகள் போர்க்கொடியை தூக்கி விட்டார்கள். ஹோ அதாவது கோ ஹோம் ட்ரம்ப் என்று சொல்கின்ற அளவிற்கு இன்றைக்கு பதாதைகளை தூக்கி பிடித்துக் கொண்டு பல்லாயிரக்கணக்கிலே குடியேற்றவாசிகளும் இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள், எந்த விசா இல்லாமல் இருக்கிற எல்லாருமே மெக்சிகன் சேர்ந்தவர்கள், கியூபனை சேர்ந்தவர்கள், கொலம்பியாவை, பனாமாவை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு நாட்டவர்கள், தேசத்தவர்கள், ஆப்பிரிக்க நாட்டை எல்லோருமே ஒன்றிணைந்து இன்று நகரங்களின் மத்தியிலே நின்று ஆர்ப்பாட்டங்கள். அதைவிட இந்த ஆர்ப்பாட்டங்களை பயன்படுத்தி சில இளைஞர்கள், இளசுகள், பள்ளிக்கூட காலேஜ் மாணவர்கள் கூட இந்த ஆர்ப்பாட்டங்களை சூதாகனமாக பயன்படுத்தி கொண்டு உணவு கடைகள், பியர் கடைகளை வந்து சூறையாடுகின்ற நிலைமைகளும் அங்கே காணப்படுகின்றது. அதற்கு போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். போராட்டக்காரர்களை அவர்களை பிடித்து போலீசிடம் கையளிக்கிறார்கள். இந்த போராட்டக்காரர்கள் சில இடங்களில் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. பெட்ரோல் குண்டுகள் அவை இவைகள் எல்லாம் வீசப்பட்டு வாகனங்கள் எரிக்கப்பட்டு பெரிய பிரச்சனை அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே லாஸ் ஏஞ்சல், கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ல வந்து அந்த அந்த மாநிலத்தினுடைய போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Unlawfully mobilized thousands of National Guard troops to quell anti-ICE protests back in June.
அதைவிட கலகம் அடக்கின்ற போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ட்ரம்புக்கு எதிரான கோஷங்கள் வலுக்கின்றன.
Right now, some three hundred troops are still on the ground in Los Angeles.
அதாவது இலங்கையிலே கோ quota, go home Quota என்றது போல இப்பொழுது கோ ஹோம் ட்ரம்ப் என்ற அளவிற்கு வந்து ட்ரம்பை வெளியேற்று, இது முடிக்குரிய அரசு அல்ல, அமெரிக்காவிலே எந்த அரசரும் இல்லை, ஒரு சட்டத்தை போட்டு அதை அமுல்படுத்தி வெளியேற்றுவதற்கு ஒரு அரச கட்டளை அல்ல, இது அரசர் ஆளுகின்ற நாடு அல்ல, தேசம் இல்லை அமெரிக்கா, அமெரிக்கர்களும் குடியேற்றவாசிகள் வந்து வாழ்கின்ற நாடுதான் என்று சொல்ல சொல்கின்ற அளவிற்கு ட்ரம்பை வெளியேற்று, ட்ரம்பை வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோஷங்கள் வலுப்பெறுகின்றன. பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி நிற்கின்றார் ட்ரம்ப். இந்த நிலையில தான் இந்தியா மீது ஐம்பது வீத டாக்ஸை போட்டு இப்பொழுது அவர் அதிலே இடர்பாடுகள் இந்தியாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. அதைவிட இன்னும் ஒரு பிரச்சனை என்ன விஷயம் என்றால், ரஷ்யாவோட வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அலாஸ்காவிலே வரலாற்று சிறப்பு மிக்க பேச்சுவார்த்தை ரஷ்ய அதிபர் புடினுக்கும் ட்ரம்புக்கும் நடைபெறப் போகின்றது. இப்படி ட்ரம்ப் தன்னை ஒரு வல்லாதிக்க தேசத்தினுடைய பெரும் அதிபராக கருதி கொண்டு பல நாடுகளை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இஸ்ரேலுக்கு உதவி செய்தல், உக்ரைனை உசுப்பேத்தி விடுதல், ரஷ்யாவுக்கு என்னுடைய பொருளாதாரத்தை நலி நலிவடைய செய்யுமாக அங்கே எரிபொருள் வாங்குகின்ற இந்தியாவிற்கு டேக்ஸை போடுதல், கனடாவுக்கு டேக்ஸை போடுதல், பலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஒரு சார்பான நிலைப்பாட்டை எடுக்காமை போன்ற பல மற்றது குடியேற்றவாசிகளுக்கு எதிர்நிலைப்பாட்டை எடுத்தமை இன்று ட்ரம்பினுடைய ஆட்சி அதிகாரத்தை அதைவிட அவருடைய நண்பராக கருதி வெள்ளை மாளிகை மாளிகையில் உள்ளே செல்ல பிள்ளையாக பேணி பாதுகாத்த எலான் மஸ்க் அவர்களை வெளியேற்றி அவரை நாடு கடத்த வேண்டும் என்று சட்டங்கள் போட்டவை இவையெல்லாம் இவருக்கு இன்று எதிர்ப்பாக மாறியிருக்கின்றன, எதிர்ப்பாக கிளம்பியிருக்கின்றன. ட்ரம்ப் அவர்களையே வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று சொல்கின்ற மக்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது. இந்த போராட்டம் பல மாநிலங்களுக்கு, டெக்சாஸுக்கு, அங்கே இங்கே கலிபோர்னியாவிலிருந்து வெவ்வேறு இடங்களில் வந்து பரவி வாஷிங்டன் டிசியில் வந்து பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய போராட்டத்தை பார்த்தால் வாஷிங்டன் டிசியில் வந்து பார்த்தோம்னா தலைநகரத்தில் மிக பெரும் அளவில் போராட்டமும் கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்து புடினை சந்திக்க போகின்றார். உலக அரசுகளை, உலக அரசியலை தான் தீர்மானிக்கும் சக்தி என்று மார்தட்டி கொள்கின்ற ட்ரம்ப் அவர்களுடைய சொந்த தேசத்திலே கலகம் வெடித்திருக்கிறது. கலக காற்று கலகக்காரர்களால் தீ பிளம்பு ஏற்பட்டிருக்கிறது. இது எவ்வாறு அடக்கப் போகின்றார் என்று சொல்லு பார்ப்போம். கலகக்காரர்களும் சமூக ஆர்வலர்களும் பலரும் வந்து இராணுவத்தை இறக்கியது தவறு, அது வந்து இராணுவத்தை இறக்கக்கூடாது, வெளியேற்ற வேண்டும் என்று அனைவரும் கோரி கேட்ட போதும் ட்ரம்ப் அவர்கள் எதற்குமே சளைக்காமல் இல்லை, ஒரே ஒரு முடிவுதான், கலகக்காரர்கள் தாங்கள் போராட்டத்தை கைவிட்டால் நாங்கள் இராணுவத்தை வெளியேற்றுவோம், ஒரு முடிவுதான் காணப்போகின்றோம் என்ற ஒரு ஓர்மத்திலே நிற்கின்றார். பார்ப்போம் அமெரிக்கா இன்னும் என்னென்னத்தை எதிர்நோக்க போகிறது, இன்னும் பற்றியறிய போகிறதா, இன்னும் பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்கப் போகிறதா, இல்லை அடங்க போகிறதா, அடக்குவாரா என்பதை இனித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓ, இப்பொழுது அமெரிக்கா தான் அமைதியானது. மற்ற நாடுகளுக்கு நாட்டாண்மை பண்ணுகின்ற நாடுகளிலே நாட்டிலே இப்பொழுது எல்லா மாநிலத்திலும் போராட்டங்கள் வெடித்து கலகங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது. எந்த கட்டத்துக்கு செல்லும் என்று பார்ப்போம். பொறுத்திருந்து ஏனைய அப்டேட்டுகளால் பார்ப்போம். யூடியூப் சேனலுக்களால் நீங்கள் முக்கியமாக இணைந்திருங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.